கனடாவில் வரலாறு காணாத வகையில் இயற்கையின் சீற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் பெருந்தொகை மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 36 வருடங்களின் பின்னர் டொரண்டோ பெரும்பாக்கம் உட்பட்ட பல நகரங்களில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காலநிலை மாற்றம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இந்த சீரற்ற காலநிலை மாற்றத்துக்கு எதிரான போராட்டத்தை வீரியத்துடன் மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மழை மற்றும் பலத்த காற்று போன்ற காரணிகளால் டொரண்டோ மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் மின்சார வசதியின்றி அவதியுற நேரிட்டது. சீரற்ற காலநிலையின் போது நகர பணியாளர்கள், மின்சார பணியாளர்கள் மற்றும் பல்வேறு வகையிலும் உதவியவர்கள் அனைவருக்கும் பாராட்டு தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வெள்ள அனர்த்தம் குறிப்பிடத்தக்க ஓர் நிகழ்வு என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை மாற்றத்துக்கு எதிராக அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் காலங்களில் அடிக்கடி இவ்வாறான காலநிலை அனர்த்தங்களை சந்திக்க நேரிடும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை அனர்த்தங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையிலான உட்கட்டமைப்பு வசதிகளில் கூடுதல் முதலீடு செய்யப்பட வேண்டும் என்றும் கனேடிய பிரதமர் தெரிவித்துள்ளார்.